ஐயோ, நம்பவே முடியல. குன்றத்தூர்ல நடந்த கொடூர சம்பவம்ல இப்படி ஒரு திருப்பமா? தஷ்வந்த் விடுதலை. தன்னோட அம்மாவையே கொன்ன தஷ்வந்த் இப்போ விடுதலை ஆயிட்டாரு. சின்ன பொண்ணு ஹாசினி கொலை வழக்குல தூக்கு தண்டனை வாங்கினவர் இவரு. அதுக்கு அப்புறம் செலவுக்கு காசு கொடுக்கலன்னு சொல்லி அம்மா சரளாவ கொடூரமா கொன்னுட்டு 25 பவுன் நகையையும் திருடிட்டு ஓடி போயிட்டாரு. ஆனா இப்போ அம்மா கொலை வழக்குல எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வைக்கிற மாதிரி விடுதலைன்னு தீர்ப்பு வந்துருச்சு. நம்ம செங்கல்பட்டுல தான் இந்த பரபரப்பு சம்பவம் நடந்திருக்கு. அப்பா சேகர் பிறழ் சாட்சியா மாறிட்டாருன்னு சொல்றாங்க. யாருமே கொலைய பார்க்கல, தஷ்வந்த் கொலை பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டாரு. போலீஸ் 2 புகார் வாங்கியிருக்காங்கன்னு கோர்ட்லயும் சொல்லிட்டாரு. ஹாசினி கேஸ்ல தூக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டு உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடுல இருக்கு. இப்போ இந்த விடுதலையால நம்ம சட்டம், நியாயம் எல்லாம் எப்படி வேலை செய்யுதுன்னு யோசிக்க வைக்குது இல்லையா? ஒருத்தன் இப்படி தொடர்ந்து குற்றம் பண்ணிட்டு இருந்தா நம்ம சட்டங்கள்ல என்னதான் ஓட்டைன்னு தெரியல. இதுக்கு மேல இப்படி நடக்காம இருக்க என்ன பண்ணணும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.